அரக்கோணத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் மூலம் 113 யூனிட் இரத்த தானமாக வழங்கப்பட்டது. அரக்கோணம் பிப்ரவரி 19. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா புற்றுநோய் மருத்துவமனை, அரக்கோணம் அரசு மருத்துவமனை இணைந்து 34வது இரத்த தான முகாமை அரசு மருத்துவமனையில் நேற்று நடத்தினர். முகாமிற்கு சிறப்பு அழைப்பாளராக அரக்கோணம் போலீஸ் ASP Yadav Girish Ashok கலந்து கொண்டு முகாமினை துவக்கி வைத்து இரத்த தானம் வழங்கினார். மேலும் இரத்த தானம் வழங்கியவர்களுக்கு சான்றிதழ் மற்றும் பழ வகைகள் வழங்கினார். முகாமில் இரத்த தானம் வழங்க கலந்து கொண்டவர்களுக்கு மருத்துவர்கள் சோபனா, கர்ணன், ஸ்ரீனிவாஸ், செவிலியர் வேலன் மற்றும் சுமதி ஆகியோர் மருத்துவ பரிசோதனைகளை மேற்கொண்டனர். முகாமில் 126 நபர்கள் கலந்து கொண்டு 113 பேர் தலா ஒரு யூனிட் என 113 யூனிட் ரத்தத்தை தானமாக வழங்கினர். அதில் 71 யூனிட் காஞ்சிபுரம் அறிஞர் அண்ணா புற்றுநோய் மருத்துவமனைக்கும் 42 யூனிட் அரக்கோணம் அரசு மருத்துவமனைக்கும் வழங்கப்பட்டது. இதில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் திருவள்ளுவர் மற்றும் மாவட்ட செயலாளர் அப்துல் ஹமீத், மாவட்ட செயலாளர் சலீம், அரக்கோணம் கிளை தலைவர் சையத் அலி, துணைத் தலைவர் சதாம், கிளை செயலாளர் இப்ராஹிம், துணை செயலாளர் புரோஸ், மருத்துவ அணி செயலாளர் அஜீப் மொய்தீன், பொருளாளர் முகமது அலி, உறுப்பினர்கள் சிக்கந்தர் பாட்ஷா, ஜெயிலா, மூஷா, அஷ்ரத் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.